இறைவா, நீயே அனைத்தும். இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். இப்ப நாம மதிப்பிற்குரிய இடைக்காடர் சித்தர் பெருமான் அருளிய சரவணபவ தீப வழிபாடு பத்தன சில முக்கியமான விஷயங்களோட ஒரு சின்ன தொகுப்பை பார்க்க போறோம். இது என்னன்னா, நம்ம வீட்லயே ரொம்ப எளிமையா செஞ்சு தடைகளெல்லாம் நீக்கி புண்ணியத்தை சேர்த்துக்கிறதுக்கு உதவுற ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடுங்க. இத வந்து சித்தனருள் வாக்குச் சுருக்கத்தை அடிப்படையா வச்சு ரொம்ப ரொம்ப மதிக்கத்தக்க இடைக்காடர் சித்தர் பெருமான் நமக்காக அருளியிருக்காரு. சரி, முதல்ல இந்த தீப அமைப்பை பத்தி பார்க்கலாம். உங்க பூஜை அறை இருக்குல்ல, அந்த தரைய நல்லா சுத்தம் பண்ணிட்டு நவதானிய பொடி, அதாவது ஒன்பது தானியங்களோட பொடி, அதை வச்சு முருகப்பெருமானோட சரவணபவ மந்திரத்தை குறிக்கிற அந்த ஆறு முனை நட்சத்திர வடிவத்தை வரையணும். அப்புறம் பாருங்க, அந்த நட்சத்திரத்தோட ஒவ்வொரு முனைக்கும் நேரா ஒரு அரச இலை வச்சு அது மேல ஒரு விளக்குன்னு மொத்தம் ஆறு விளக்குகளை ஏத்தி மனசார முருகா முருகான்னு சொல்லுங்க. ரெண்டாவது, தினமும் செய்ய வேண்டியதும் அப்புறம் அந்த ஒன்பது நாள் வழிபாடும். நீங்க தினமும் அந்த நட்சத்திரம் வரைய யூஸ் பண்ணீங்கல்ல, அந்த நவதானிய பொடிய நதியில விடலாம், இல்லனா எறும்பு, பறவை, பசு மாதிரி உயிர்களுக்கு உணவா கொடுக்கலாம். இது நல்ல புண்ணியம் சேர்க்கும். இந்த மாதிரி ஒன்பது நாள் தொடர்ந்து செய்யணும். அந்த ஒன்பதாவது நாள் கடைசியில மீதி இருக்கிற பொடியை ஒரு வாழை இலை இல்லைன்னா பாக்குத்தட்டுல வச்சு அது மேல ஒரு தீபம் ஏத்தி, இறைவா நீயே எல்லாம், என் கர்ம வினைகளை, அதாவது என் பழைய வினைகளை ஏத்துக்கோ அப்படின்னு வேண்டிட்டு ஓடுற ஆத்து தண்ணியில விட்டுடணும். மூணாவதா, இத மத்தவங்களுக்கு சொல்றதுனால என்ன பலன்? இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையை உங்களுக்கு மட்டும் வச்சுக்காம மத்தவங்களுக்கும் கத்துக் கொடுக்கறது ரொம்ப முக்கியம்னு சித்தர் பெருமான் சொல்றாரு. இப்படி நீங்க சொல்லிக் கொடுக்கும்போதும் சரி, அதை கேட்டு செய்யறவங்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே புண்ணியம் பெருகிக்கிட்டே இருக்குமாம். மொத்தத்துல மதிப்பிற்குரிய இடைக்காடர் சித்தர் பெருமான் காமிச்ச இந்த சரவணபவ தீப வழிபாடுங்கிறது சொன்ன முறைகளை கரெக்டா பின்பற்றி மத்தவங்களுக்கும் சொல்லி எல்லாரும் சேர்ந்து செஞ்சா புண்ணியம் பெறவும் தடைகளை நீக்கவும் உதவுற ஒரு அருமையான எளிமையான வழி. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.